பையனை போய் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக ஃபோன் பண்ணி கண்ட மணி சத்தம் போடுறான், பையனை கொண்டாந்து விடு, பையனை கொண்டாந்து விடுன்னு. அதான் பாருங்க பேண்ட்டு போட்டு விட்டேன். இந்த பிரச்சனை எங்கே போய் முடியும்னு தெரியல. மூஞ்சி வச்ச வந்தா நான் கேட்குறேன்னா நான் பேசுனது புரிஞ்சுதா? அவன் புரிஞ்சுது அப்படிங்கிறான். அப் பாத்தியா அப்படியே மூஞ்சி மூணு வச்சிருந்தேன். வர்ற வரைக்கும் சிரிக்கவே இல்லை. அங்கே உள்ளே போகும்போது அந்த கேட்டை திறக்கும்போது எவ்வளோ சிரிப்பு சிரிச்சான், அந்த நாயை பார்த்து எவ்வளோ சிரிச்சு சிரிச்சான்.
கோவையா மாதிரி. ம்
நீ கரெக்டாக ஃபோன் பண்ணி பேசணுன்னே அப்படியே மைண்ட் அப்செட் ஆன வந்தேன்.
ம் அந்த அக்கறை இருந்தா நீங்க குடிக்காம கரெக்டா இருக்கணும்.
ஒரு பீர் அடிச்சதுலாம் ஒரு பெரிய குத்தம்னு சொல்லி பேசாத. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குடிகாரனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறுத்த நிறுத்த முடியும்.
சரி, அப்ப ஃபுல்லா நிறுத்திட்டு அப்புறம் வந்து கூப்பிடுங்க. எனக்கு நீங்க குடிச்சீங்கன்னாவே எனக்கு குடிக்கல, நான் வரல.
அப்படியா?
குடிச்சு இப்படிதான் சரி இனிமே கரெக்டா இருப்ப நீ வந்து இரு, இனிமே கரெக்டா இருப்ப வந்து இருந்தா நான் ஒவ்வொரு தடவையும் இந்த பத்து நாளைக்கு ஒருக்கா பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நீங்க இவ்வளோ ஓவரா குடிச்சு குடிச்சு நான் அடி வாங்கி அடி வாங்கி நான் வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். சரியா?
சரி, நீ அப்படியே இங்கேயே இருந்துட்டீங்கன்னா நான் அப்படியே நிறுத்திடுவேன், அப்படி தானே? அந்த நம்பிக்கை உனக்கு இருக்குது.
நான் நீங்க கரெக்டா இருங்க, நான் இருக்கிறேனா இல்லையோ?
ஆ சரி சரி, அதான் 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 நீ உங்கள் அம்மா வீட்லேயே இருந்துரு, நான் அப்படியே சுத்தமாக நிறுத்தி நல்லவனா ஆயிடுவேன், அப்புறம் நீ வருவ, அப்படிதானே?
ஆ ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டுக்கு வந்துட்டேன். என் மனசுக்குள்ளேயே நிறைய வேதனை இருக்குது. இப்போ தனியாக இருந்தால் மட்டும் நான் கரெக்டாகிடுவேன், நாம் போய் அப்புறம் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாளா நினைக்கிறா. சரி, இது எப்படின்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? எல்லாரும் நல்லவங்க, நான் மட்டும் ரொம்ப கெட்டவன். சரி, நல்லது, சந்தோஷம், பாய்.